வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Motilal Oswal Financial Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1123 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 897ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி 1.3 இருக்கு. இது பியாண்ட் டாலரன்ஸ். பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இங்கே இந்த சைடு டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. இதுவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ல இருக்கு. இது நான் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணல, காரணம் 0.3ங்கிறதுனால புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணல. ஸோ இப்போ இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ இப்போ எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 1 இயர் பீட்டா ஸ்கோர் 1.78ங்கிறது ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 20%, 22-23% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 22.7% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸுக்கான சஜஷன்ஸ் எதுவும் இல்லை. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 34.6% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 67.6% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 900 க்ரோஸ் கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 550,600 கோடி, 550 650 ஒட்டி நெட் ப்ராஃபிட்டுமே குறைஞ்சு போய் 362ன்னு தான் இப்போ இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 6ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 13.3 கம்மியா இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 33.7ன்னு இருக்கு. இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு இண்டிகேட் ஆகுது. இப்போ நமக்கு என்ன அது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இதுலேயே வந்து ரொம்ப ஹையஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது இங்கே ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, இங்கே ஸ்ப்ளிட் பண்ணதுக்கு பிறகுன்னு பார்த்துக்குவோம் 56 இருக்குது. ஸோ இப்போ அந்த 56ஐ பீட் பண்ணி மேலே போகும்போது ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க எந்த குவார்ட்டரோட மேட்ச் பண்ணுறான்னு பார்க்குறோம். ஸோ இப்போ அந்த குவார்ட்டரோட ஹைட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாங்கன்னா, டிக்ரீஸ் ட்ரெண்டை கண்டினியூ பண்ணாங்கன்னா அது கரெக்ஷன் சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.33% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.63% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.23% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது நார்மலாக இப்போ இவங்கெல்லாம் வந்து ப்ரோக்கிங் ஆஃபீஸ், ப்ரோக்கிங் சர்வீசஸ்ல இருக்கிறாங்க. ப்ளஸ் இவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு அதர் மெயின்டெனன்ஸ் அதுவும் அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கிளைண்ட்டோடைய டேட்டா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ வந்து இந்த குவார்ட்டருக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, அதாவது மார்க்கெட்டே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுனால இவங்களுடைய ரெவென்யூ ப்ராஃபிட்லாம் கூடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுவும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஏன்னா என்விரான்மெண்ட்லேயும் இந்த மாதிரியான ஒரு நல்ல பாசிட்டிவ் மூமெண்ட்டு இந்த குவார்ட்டரில் இருந்திருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 177, fair price 367, current price 899, fair price current ப்ரைஸோட ratio 2.45ன்னு இருக்கு. யூஸ்வலாக இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already PE and PB expensive valuation பார்த்துருக்குறோம். யூஸ்வலாக இவங்க வந்து 2.5ஓட மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பட் இந்த தடவை அதெல்லாம் உடச்சி போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷன் எடுக்கிறாங்க. இந்த நிலையிலேருந்து கரெக்ஷன் வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது வந்து 225 2.25 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி 2.25 அப்படின்னு சொன்னால் அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 826. அதுக்கு கீழே இவன் வந்து 2 அப்படின்னு சொல்லி வந்தான் அப்படின்னு சொன்னாக்க 640, 770, 720 ரூபா கிட்டக்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்ப்போம் இவங்க எந்த அளவுக்கு இவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 33.7, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 8.43ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான average estimate, EPS estimation. So இப்போ இது வந்து எக்ஸிட் ஆக போகிறது 940, அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்குது. ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் குமுலேட்டிவ் ஆவரேஜ் 12.70 இருக்கு. அதை காட்டிலும் இது வந்து இபிஎஸ் வந்து எஸ்டிமேட்டட் இபிஎஸ் வந்து கம்மியாக தான் இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சப்போஸ் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்படி அவன் உடைச்சு மேலே ஏறி இருக்கிறான், அது மாதிரி பண்ணியிருந்தா கூட அது சஸ்டைனபிலிட்டி இருக்குமான்னா அது சந்தேகத்துக்குரியது தான். ஸோ ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் வர்றது வரைக்கும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்போ இந்த Q3 result வந்ததுக்கு பிறகு Q4ல வந்து இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அது ஏர்லியாவே டிடெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எந்த இடத்துல இவங்க வந்து கீழே கரெக்ஷன் எடுத்துட்டு சப்போர்ட் நல்லா ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ Q4ல என்ன ஆகுதுன்னா எக்ஸிட் ஆக போகிறது 1.10 மைனஸ்ல எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ இவன் வந்து 1 அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவா வச்சா கூட, பாசிட்டிவ் நெட் ப்ராஃபிட் EPS 1 அப்படின்னு சொல்லி வச்சா கூட கிட்டத்தட்ட 100% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அதே மாதிரி இவன் இப்போ எடுத்துட்டு இருக்கிற மாதிரி 5, 7, 8ன்னே அவன் எடுத்துட்டு இருந்தாலுமே அது ஒரு பெரிய லெவல்ல இது வந்து இதுங்களுக்கு வந்து ஒரு க்ரோத் இருக்கு அப்படின்னு சொல்லி அது காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட்டு. இப்போ இருக்கக்கூடிய பாட்டம் கீழே இருந்து சப்போர்ட் அடிச்சது, அது எந்த இடத்துல ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுறானோ அங்கேருந்து இதுக்கு ஒரு நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்குவோம். ஸோ இது Q4க்கு அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்குவோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 522லேருந்து 734. இப்போ இதெல்லாம் கடந்து தான் போகிறான். சப்போஸ் இந்த கரெக்ஷன் கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருடைய ஜோனுக்குள்ள என்டர் ஆகுறான்னா 734லேருந்து 612 அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே சார்ட்ல மார்க் பண்ணிருக்கிறது பிபியோட டாப், அதுக்கப்புறம் R1 R2 அது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். பிபி வந்து 687லேருந்து 754, பிபியோட டாப் 810லேருந்து 885, R1 948லேருந்து 1030, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 1100லேருந்து 1191, R2 1268லேருந்து 1368. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை பிரேக் பண்ணி R1 R2ஓட மிட் பாயிண்ட்டுடைய பாட்டம் வரைக்கும் டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து நமக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு நெக்ஸ்ட் குவார்டர் கம்மியாக இருக்குது, எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால சர சர சரன்னு சஸ்டெயின் பண்ண மாட்டாமல் கீழே திருப்பி ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்களா அப்படின்னு சொன்னால் பிபியோட டாப்போ இல்லாட்டி பிபிஓ ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. இதில் சப்போஸ் வந்து கரெக்ஷன் எடுக்காம இந்த லெவல்லையே மிட் பாயிண்ட்டுங்கிற இந்த லெவல்லையே கூட இருக்கலாம், பிபியோட டாப்புங்கிற இந்த லெவல்லையே கூட இருக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் ஃபோர்த்து குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது -1.1 அப்படிங்கும்போது இவன் இதே மாதிரியே பாசிட்டிவ் ஃபிகர் 5 6 7ன்னு எடுத்தா கூட அது ஒரு பெரிய லெவலில் அது வந்து ஒரு நமக்கு வந்து இபிஎஸோட டிடிஎம் நமக்கு கிடைக்கும். அதே இப்போ இந்த ஆவரேஜே எடுத்தாங்கன்னா 42ங்கிற லெவலில் க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த வருஷத்துக்கு இந்த 4 குவார்டர்ல இந்த 42ங்கிறது நமக்கு இப்போதைக்கு ஒரு ஹையா கிடைக்குது. இது நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எங்க வருது அப்படின்னு சொன்னா மார்ச் மாசத்துடைய ஈக்குவலைஸ் பண்ணுது. மார்ச் மாதத்தை ஈக்குவலைஸ் பண்ணுது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு நல்ல ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டு அடுத்த குவார்ட்டருக்கு பிறகு ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம். பார்ப்போம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.